எதனா தீர்வு வராதா? இதுக்கு தீர்வே கிடையாது இல்ல. நம்மளுக்கு தெரிஞ்சு napkin வர்றதுக்கு முன்னாடி வரலையும் இதுக்கான தீர்வுன்றது தெரியாது. அதனால இதுக்கான தீர்வே இல்லையா, அவ்வளவுதான் போல இருக்குது. சரி, இது வந்து மாசம் மாசம் ஊசி போட்டுலாம் வர வச்சு அதை ஊசி போட்டு நிறுத்த வைக்கணும்ன்றது சாத்தியமற்றது. ஏற்கனவே கர்ப்பப்பை எல்லாம் எப்படி இருக்கோ தெரியாது, இதெல்லாம் மாத்திரை ஊசி எதுக்கு அதை இன்னும் ரெண்டு மேல் புண்ணாக்கணும் அப்படின்னு கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு ஒவ்வொரு நாள் நைட்டும் நான் அழுது இருக்கிறேன். என் பொண்ணுக்கு விடிவு காலத்தை காமி சாமி, என் பொண்ணு விடிவு காலத்தை காமி சாமின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாள் நைட்டும் அழுதுருக்கேன். ஆனா அப்ப வந்து எனக்கு வந்து தெய்வமா கிடைச்சதுதான் இந்த napkin. என் பொண்ணுக்கு அந்த நேரத்துல ஸ்பாட்லயே அவங்க பிசினஸ் பத்திலாம் நான் கேட்கவே இல்லை. இதை ப்ரெசன்டேஷன் காமிச்சாங்க. காமிச்சு அந்த ஸ்பாட்லயே எனக்கு வந்து இன்னும் எவ்வளவு வாங்க முடியும்னு தான் பார்த்தேன். ஒரு திரும்பி திரும்ப எனக்கு கிடைக்குமான்னும் போது திரும்ப திரும்ப கிடைக்கும், அதனால நீங்க இப்போதைக்கு ஒண்ணு வாங்கி யூஸ் பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க. அதே மாதிரி ஸ்பாட்லேயே என்கிட்ட ஆனா நீ பைசாலாம் கிடையாதுன்னா மாசம் லாஸ்ட்ல வந்தாங்க அவங்க. மாசம் ஃபர்ஸ்டே வந்தாலும் பைசா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா மாசம் லாஸ்ட்ல வந்தாங்க. ஆனா அன்னைக்கு எனக்கு வந்து என் கண்ணு முன்னாடி அது வந்து napkin வந்து பிரசன்டேஷன் காமிக்கும் போது எனக்கு அவ்வளோ ஃபீல். என் பொண்ணு எவ்வளவு ஃபீல் பண்ணாலும் தெரியாது, ஆனா நான் அவ்வளோ ஃபீல் பண்ணேன். அப்படியே கையில இருந்த போது எனக்கு கடவுள் வந்து என் கையில கொடுத்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்ப அதை வாங்கி என் பொண்ணுக்கு கொடுத்தேன். கொடுத்து இன்னைக்கு கூட என் பொண்ணு நாளா நாள் மாசம் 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 ரெகுலரா என் பொண்ணு தலை குளிக்கிறான். ஏன்னா டாக்டர்கிட்ட போயிட்டேன், டாக்டர்கிட்ட போகாம இந்த ரிசல்ட் சொல்ல டாக்டர்கிட்ட போயிருக்கேன். அவங்களுமே இந்த நான் மாசம் மாசம் நான் டாக்டர்கிட்ட போறதுக்கு சாட்சியுமே வந்து அவங்க தான். அந்த டாக்டர் கிளினிக்ல அவங்க இருக்கிறாங்க. மாசம் மாசம் போவேன். இதுக்காக நான் மாசம் மாசம் போவேன். நான் என் பொண்ணுக்கு அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. அந்த ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா இப்போ இந்த நான் வாங்கி ஒரு 8 மாசமாவது, 8 மாசமா என் பொண்ணு ரெகுலரா தலைக்கு ஊத்திக்கிட்டே இருக்கிறா. ரெகுலரா ஊத்திருக்கா எல்லாம். அது எப்படி சொல்றது, எனக்கு இதுக்கப்புறம் என்ன வருமோ ஏது வருமோ அப்படிலாம் இருந்துச்சு பத்தியா. இதை நான் வந்து பிசினஸா ஃபர்ஸ்ட் எடுக்கல, என் பொண்ணுக்கான நல்லதா தான் எடுத்தேன். இந்த நல்லது தானே போய் 4 பேருக்கு சொல்ல போறேன். எனக்கு இன்கம் வருது வராத போது நான் ஜெயிக்கிறேன் அதெல்லாம் எனக்கு அப்ப தெரியாது. எனக்கு இன்கம் பத்திலாம் நான் அப்ப யோசிக்கல. வேலை செய்யணும், ஐடி எடுக்கணும், ஓடணும் அப்படிலாம் நான் தாட்டல. இந்த நல்லதை போய் என் குழந்தை எனக்கு நல்லது அனுபவிச்சிருக்கிறான், இந்த நல்ல விஷயத்த போய் 4 பேருக்கு சொல்ல போறோம் நம்ம அப்படின்ற ஒரே ஒரு 3 மாசம் அமைதியா தான் உட்காந்துட்டேன் நான். ஏன்னா அவளுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கணும். ஏன்னா இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன உடனே எல்லாரும் ஏத்துக்கிறோமா? கிடையாது இல்ல. அதனால நானும் ஒரு 3 மாசம் 4 மாசமே இரு பாக்குறோம் கொடுத்துருக்க.